மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கேட்கிற அன்பான தேவச்சனமே, உங்களுடைய பலத்தினாலோ உங்களுடைய பராக்கிரமத்தினாலோ உங்களுடைய படிப்பினாலோ உங்களுடைய செல்வ பெருக்கினாலோ நீங்கள் எதையும் சாதித்துவிட முடியாது. மாறாக ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆவியினாலே எல்லாம் ஆகும். ஆம், விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே எல்லாம் ஆகிறது. விதைக்கிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளையச் செய்கிற கர்த்தராலே எல்லாம் ஆகிறது. அவரே அனைத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒருபோது தடைப்படாது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். எனவே எரேமியா 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடியாக, ஞானி தன்னுடைய ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக, பராக்கிரமன் தன்னுடைய பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக, ஐஸ்வர்யவான் தன்னுடைய ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக. மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவானாக என்று எழுதப்பட்டிருக்கிறபடியாக, எனக்கு அன்பான தேவச்சனமே, உன்னுடைய பலமோ உன்னுடைய பராக்கிரமமோ ஒன்றும் எந்த காரியத்தையும் செய்து முடித்துவிட முடியாது. மாறாக ஆவியினாலே எல்லாவற்றையும் நீ செய்ய முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. பவுலப்போஸ்தலன் சொன்னது போல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. தேவாவியானவர் உனக்கு பலத்தை கொடுத்திருக்கிறார். அந்த தேவ பலன் உனக்குள்ளே இருக்கும் வரைக்கும் அந்த பலத்தால் நீ சத்துருவை எதிர்த்து நிற்க முடியும்.
அந்த பலத்தினாலே நீ எதையும் செய்ய முடியும் என்கிறதை அறிந்து தேவ பலத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு பலத்தை கொடுப்பார், உங்களை பலவானாய் மாற்றுவார். நிச்சயம் நீங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் பெறுவீர்கள் என்கிறதிலே சந்தேகமில்லை. ஆமென்.